ஹாய் ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜய் டிவிலே குக் வித் கோமாளி என்ற ஷோ மூலயமா ரொம்பவே பிரபலமானவர் தான் புகழ் அப்படின்னு சொல்லலாம். இவரை ஒரு சில பேர் வந்து அவாய்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கான பின்னணி என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போதுங்க. அதாவது விஜய் டிவியில் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து, அதாவது அது இது எதுன்ற ஷோ மூலயமா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குக் வித் கோமாளி வந்து அதில் இருந்து மக்களுடைய மனசை கவர்ந்தவர் தான் புகழ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவருடைய லெவல் உச்சக்கட்ட லெவலில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி சீசன் 5 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் இல்லாமல் இந்த ஷோவே நடக்காதுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு அவருடைய ஹார்ட் ஒர்க்கில் முன்னேறினவர் தான் நம்மளுடைய புகழ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவரே இப்போ ரீசெண்டாக படங்களையும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருக்குன்னு ஹீரோ ரோல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ கதை சொல்லிட்டு இருக்காங்களாம். இந்த கதை மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ zoo keeper அப்படின்ற ஒரு படமும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடித்து முடிச்சிருக்காரு. பட் இதுக்கு அடுத்தது நடிக்க போகிற படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினி தேடல்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் செம்மையாக மாட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்துக்காக ஹீரோயினியை அப்ரோச் பண்ணி ஒரு பேச போனாலோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயே அவங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்னாலும் பேசுறதுக்கோ இல்லை இவர் கூட ஹீரோயினியாக நடிக்கிறதுக்கோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறாங்களாம். அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து அவர் பேசி போட்டிருக்காரு. அதுக்கு மட்டும் இல்லாமல் இதுக்கு இவருடைய ரசிகர்கள் வந்து நிறைய பேர் ஆறுதலும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். அட்லீஸ்ட் இவங்க என் கூட நடிக்கலனாலும் படத்தோட கதை என்னன்னாச்சும் கேட்டால் வச்சு எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், அது கூட பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இணையத்தில் பகிர்ந்திருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் இப்போ நெட்டிசனாலும் பெருசாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். புகழ் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயினையே அவாய்ட் பண்ணி பேசுகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இவங்க கூட தான் நடிப்பேன், இவங்க கூட நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புகழ் மாதிரி சின்ன சின்ன நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எங்கே பெருசாக வளர்ந்துருவாங்களோ இல்லை இவங்க கூட நடித்தா நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே டவுன் ஆகிடுவோன்ற இந்த ஒரு மைண்ட் தாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு சில விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து பார்த்திங்கன்னா நினச்சிட்டு இருக்காரா. இந்த மாதிரி சமயத்தில் இவர் ஆறுதலாக நினைக்கக்கூடிய விஷயங்கள் பரவாயில்ல, நமக்கு கண்டிப்பாக ஒரு ஹீரோயின் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவரே ஆறுதல் சொல்லிட்டு அடுத்த ஒரு விஷயத்தை வந்து மூவ் ஆன் பண்ணி போயிட்டு இருக்காங்களாம். இந்த மாதிரி ஒரு சில ஹீரோயின்களை அடுத்தடுத்து தேடி போய் பார்த்துட்டு இருக்காங்களாம். இவர் நடிக்க போகிற ரெண்டாவது படத்துக்கு ஹீரோயினி தேடல்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தீவிரமாக போயிட்டு இருக்கின்ற விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இன்டர்வியூவில் சொல்லி கொஞ்சம் அழுந்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவு இப்போ பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.